பொதுவாக சூரியன் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு ஒளி பொருந்திய கிரகம். சூரியன் கிட்ட இருந்து தான் மற்ற எல்லா கிரகங்களுக்கும் ஒளி வந்து கிடைக்கும். அப்படி இருக்கக்குள்ள இந்த சூரியனோட காரகத்துவம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, சூரியன் எதை குறிக்கும்னா தந்தை, குடும்ப பதவி, அதாவது குடும்பத்தில் இருக்கக்கூடிய மேலானவர் அப்படின்னு கூட சொல்லக்கூடியது, அதிகாரம், நிர்வாக திறமை, இரக்கம், கருணை, சுயமரியாதை, சத்திரிய வம்சம் கூட சொல்லலாம். இந்த சூரியன் ஆதிக்கம் இருக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆதவன், பகலவன், வெண்சுடர், தினகரன், ரவி, கதிரவன், இந்த மாதிரி பல பேர்கள் வந்து இந்த சூரியனை குறிக்கக்கூடிய பேர்கள் இருக்கும். பொதுவாக இந்த ஒரு ஜாதகத்தில் வந்து சூரியன் வலுவானா அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் விரும்புவாங்கன்னா, தூய்மை விரும்புவாங்க, ரொம்ப வலிமையாக ஃபீல் பண்ணுவாங்க, தெய்வ பக்தி அதிகமாக இருக்கும், மதிப்பு, புகழ், மரியாதை, தன்னம்பிக்கை, வைராகியம், மனித நேயம், அதே மாதிரி தியாக மனமும் உண்டவங்க, துணிச்சல், பிடிவாதமும் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். உடல் பாகங்கள் பொதுவாக சூரியன் பாதிக்கப்பட்டால் எந்த பாகத்தில் பாதிப்பு இருக்குன்னா தலை, வலது கண், அப்புறம் முதுகு தண்டு, தண்டுவடம், இதயம், வயிறு, இந்த சம்மந்தமான சில பாதிப்புகள் ஏற்படும். அதே மாதிரி சூரியனுக்கு உகந்த தொழில், அதாவது சூரியன் வலுவாக இருந்தால் என்னென்ன தொழில்னு பார்த்தோம்னா ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், போலீஸ், இராணுவம், இந்த மாதிரி அரசு வேலைகளில் இருப்பாங்க, மெடிசன் சம்மந்தமான துறையில் இருப்பாங்க, பரம்பரை தொழில் செய்வாங்க, டாக்டரு, ஜட்ஜு, அட்வொகேட்டு, அதே மாதிரி தங்கம் சம்மந்தமான தொழில் செய்வாங்க. இந்த பில்டிங், பெரிய பெரிய பில்டிங்லாம் வந்து கான்ட்ராக்ட் எடுத்து செய்யக்கூடிய வேலையில் இருப்பாங்க, செய்வாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விவசாயம், விவசாயம் சார்ந்த தொழில்களும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதனால் பொதுவாக ஒருத்தருக்கு சூரியன் ஜாதகத்தில் வலுவாக இருந்தாவே அவங்க இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இருக்கும். அதாவது அந்த சொன்ன பாருங்கள், நிர்வாக திறமை, இரக்கமான குணம், அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், விடுத்து விட்டு கொடுத்து போவாங்க, தியாக மனப்பான்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும்.